இன்றைக்கி நம்ம ட்ரேட் பண்ணியிருந்தோம். இந்த ட்ரேட் பண்ணதில் வந்து ஓவராலாக இன்றைக்கி லாஸ் ட்ரேடு. ஏன்னா வந்து அதிகப்படியான ட்ரேடு எடுத்ததுனால லாஸ் ஆனேன். எவ்வளோன்னு பார்த்தோன்னா rupees three thousand eight sixteen rupees loss, plus சார்ஜஸ்லாம் வரும். ஆனால் இன்றைக்கி ஓவராலாக லாஸ்ன்னு பார்த்தோன்னா இந்த லாஸ் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? காலைல ப்ராஃபிட்டில் இருந்தேன், ப்ளஸ் நிறைய ஓவர் ட்ரேட் பண்ணதுனால வந்து லாஸில் ஆனேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாருதி வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து ப்ராஃபிட் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் எடுத்த உடனே வந்து ஒரு ஒரு minus three thousand three ninety six வந்து லாஸை புக் பண்ணேன். ஓகேங்களா? அப்புறம் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி வந்து ப்ளஸில் இருந்தேன். த்ரீ ஃபிஃப்டிலேருந்து இந்த இதுதான் வந்து என்னை வந்து ரொம்ப இது பண்ணிடுச்சு. ஓகேங்களா? இது ஓவர் ட்ரேட் பண்ணிட்டேன். இது இன்றைக்கி எக்ஸ்பைரி எடுத்துட்டேன். ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ்னால எடுத்துட்டேன். அதை எடுத்ததுனால பாருங்கள் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி ஒரு சும்மா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் வந்து இந்த இவ்வளோ லாஸ் வந்து நம்ம எடுக்க வேண்டியதாகி போச்சு. Thousand six six hundred eighty rupees. ஓகேங்களா? ஸோ இது இதுமாரி தான் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ். இதுவும் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ட்ரேடிங் என்ட்ரி எடுத்தேன் நான். டுவெண்ட்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பாருங்கள். இது ரெண்டுமே வந்து இன்றைக்குடைய எக்ஸ்பைரி தான். இன்றைக்குடைய எக்ஸ்பைரி எடுத்து நான் தேவையில்லாமல் வந்து ஒரு தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டியும் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடும் எடுத்ததுனால டோட்டலாக இதே வந்து two thousand eight nine hundred ஆயிடுச்சு. இந்த இல்லைனா வந்து நான் வெறும் ஒரு ஒரு மைனஸ் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லேயே வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு ஒரு மார்ஜினை வந்து ஓரளவுக்கு லாஸ் பண்ணிட்டு வெளியே வந்திருப்பேன். பட் இந்த ரெண்டு ட்ரேடு வந்து ஓவர் நான் தேவையில்லாமல் எடுத்ததுனால இன்றைக்கோட எக்ஸ்பைரி நான் எடுத்ததுனால நான் வந்து three thousand eight sixteen rupees வந்து லாஸ் ஆகிருக்கும் பாருங்கள். ஸோ இதுக்கு தான் வந்து ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. இன்றைக்கோடைய அன்றைக்கோட அன்றைக்குடைய எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்முடைய என்ட்ரி பாருங்கள். நம்முடைய என்ட்ரி நம்ம கொடுத்த நம்ம எடுத்த என்ட்ரி பார்த்தோன்னா நம்முடைய பாருங்கள், நம்ம கொடுத்த லெவலில் பக் அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்கு பாருங்கள். பிவோட்டுக்கு மேலே தான் வந்திருக்கான். மேலே இருந்தவன் அப்படியே அங்கே போயிட்டு சைடு வேல கரைச்சிட்டான். ஆக்சுவலாக என்னென்னா நான் நேற்றையும் நேற்று ஈவினிங் ஒரு டூ ஓ கிளாக்லேருந்து நேற்று ஈவினிங் நேற்று ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் பேஸ் பண்ணி ஒரு ரைசிங் வெஜ் வரும்னு பார்த்தேன். ஓகே, ரைசிங் வெஜ் வந்து ஒரு இங்கேருந்து ஒரு அப்பு போயிட்டு அங்கே ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகிட்டு மறுபடியும் அங்கேருந்து அப்பு போவான். ஸோ அப்படி பா போவான்ட்டு நான் ட்ரை பண்ணி தான் வந்து நான் இன்றைக்கி நான் என்ட்ரி எடுத்ததுனால ஓவர் ட்ரேட் பண்ணதுனால லாஸ் ஆனேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு சில டைமில் வந்து நம்ம பேட்டர்ன் வந்து ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சில டைமில் வந்து பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகலைன்னா இந்தமாரி லாஸ்லாம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேக்ஸிமம் வந்து ஓவர் ட்ரேட் பண்ணதை அவாய்ட் பண்ணணும்.
என்ட்ரி வரும்போது பார்த்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் சின்ன அப்டேட் பண்ணலான்ட்டு உங்களுக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நான் ட்ரேட் பண்ணி என்னென்ன லாஸ் பண்ணேன், எப்படி இதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி தான் இந்த எக்ஸ்பீரி நாள் அன்னைக்கு எடுக்கக்கூடாது. எக்ஸ்பீரி நாள் எடுத்ததுனால எனக்கு பாருங்கள், இந்த எக்ஸ்பீரி எடுத்ததுனால எனக்கு எவ்வளோ லாஸ் பாருங்கள். ஓகேங்களா? இந்த எக்ஸ்பீரி எடுத்ததுனால ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு, இது பாருங்கள் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. இது ரெண்டும் வந்து இந்த எக்ஸ்பீரி எடுத்ததுனால நான் என்னுடைய லாஸை வந்து நான் அவாய்ட் பண்ண முடியல. நான் லாஸை அவாய்ட் பண்ணி மறுபடியும் இந்த ரெண்டு ட்ரேட் எடுத்ததுனால, ஓவர் ட்ரேட் பண்ணதுனால எனக்கு வந்த லாஸ் இது. ஸோ இதனால தான் வந்து எக்ஸ்பீரி இன்னைக்கு எடுக்கக்கூடாது, ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி நம்ம அவாய்ட் பண்ணோம்னா, இதை நம்ம அவாய்ட் பண்ணோம்னா வந்து ட்ரேடிங்கில் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.